ஜனநாயகத்து மீது பேரன்பும் பற்றும் கொண்ட அனைவருக்கும் என் வணக்கம். திருப்பரங்குன்றத்தில் ஒரு பெரிய தகராறு நடந்துகிட்ருக்குது, இஸ்லாமியர்களுக்கும் ஹிந்துக்களும். அங்கே ரொம்ப நாளைக்கு சுல்தான் தர்கா அப்படின்னு ஒரு தர்கா இருக்குது. அந்த தர்காவில் அனிமல் சாக்ரிஃபைஸ் பண்ண சில இஸ்லாமியர்கள் ட்ரை பண்ணி ஒரு பேனர் வச்சாங்க. அதுங்களுக்கு ஹிந்து குரூப்ஸு எதிர்த்தாங்க. இப்போ வந்து அதை வந்து நிறுத்திட்டாங்க. ஹெச்ஆர்சி டிபார்ட்மெண்ட்டு போலீஸும் நிறுத்திட்டாங்க. அதை யூஸ் பண்ணி அங்கே மீட்டிங் போட்டு அதை அடுத்த அயோத்தியா வாக்கத்துக்கு ஹிந்து முன்னணியும் பாரதிய ஜனதா கட்சியும் ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா அமைதி பூங்காவாக இருக்கிற தமிழ்நாட்டில் அவங்களால வேறு மாதிரி ஒன்றும் தூண்ட முடியலை. இது ஒன்றும் ஃப்ளாப் ஆகிடுச்சு, மக்கள் பெருசாக இதை கண்டுக்கலன்னொன்னே நேற்று பாரதிய ஹிந்து முன்னணியின் ஸ்டேட் வைஸ் பிரசிடென்ட் நினைக்கிறேன், யுவராஜுங்கிறவர் ஒரு மனு கொடுத்துருந்தார். இது மாதிரி நாங்கள் வந்து அந்த ஊரில் ஒரு ப்ரொசஷன் எடுத்துகிட்டு போகிறோம், ஹிந்துக்களை ஒரு பெரிய வேல், அதை புனித வேலை வச்சு நாங்கள் ஒரு ப்ரொசஷன் எடுத்துகிட்டு போகிறோம். இது மாதிரி இன்னொரு ரிலிஜன், இஸ்லாமிய ரிலிஜனை கண்டித்து, அவங்க சிக்கந்தர் தர்காவை கண்டித்து நாங்கள் வந்து ஒரு வேலை எடுத்து ஒரு யாத்திரை போகிறோம் அப்படின்னாங்க. அதுக்கு பர்மிஷன் போலீஸ் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு அகென்ஸ்டாக ஒரு மனு கொடுத்துருந்தார். ஹைகோர்ட்டில் ஜட்ஜ் அவர்கள் அந்த மனுவை பார்த்துட்டு இந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டார். உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்க முடியாது, எல்லா ரிலிஜனும் சேர்ந்து இருக்கணும், அப்போ தான் கம்யூனல் பீஸ் இருக்கும். ஒரு ரிலிஜனுக்கும் இன்னொரு ரிலிஜனுக்கும் சண்டை வளர்க்கக்கூடாது. இந்த கூட்டத்தை நீங்கள் கூட்டுறது சண்டையை வளர்க்குற மாதிரி இருக்கும். அதனால் இதுக்கு பர்மிஷன் ரிஜெக்ட் பண்ணிவிட்டு எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்களும் சேர்ந்திருந்து நல்லிணக்கத்தோடு இருக்கணும்னு அவர் சொல்லிட்டார். ஆக மொத்தம் தமிழ்நாடு வந்து ஒரு அமைதி பூங்காவாக இருக்குது. அதில் வந்து ஜாதி மதம் இது பேரில் தூண்டுதல் பண்ண BJP Hindu முன்னணியின் சதி உடைக்கப்பட்டது. தமிழ்நாட்டுக்குள்ளே என்றைக்குமே இதுக்கு மக்கள் இடம் கொடுக்க மாட்டாங்க. காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.